Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது துண்டுங்கிற மலையாள படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் பிஜு மேனன் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கான்ஸ்டபிளாக இருக்காரு. அதே போலீஸ் ஸ்டேஷனில் சைன்டாம் சாக்கோ ஹெட் கான்ஸ்டபிளாக இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கும் முன்பகை இருக்கிற காரணத்தினால சைன்டாம் சாக்கோ பிஜு மேனனை படாத பாடு படுத்திட்டே இருக்காரு. அதனால இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக பிட்டு அடிச்சு எக்ஸாம் எழுதியாவது எஸ்ஐ ஆகணும்னு களை இறங்குறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, பிஜு மேனன் எப்படி பிட்டு அடிச்சு எக்ஸாம் எழுதினாரு, இவர் எஸ்ஐ ஆனாரா இல்லையா, பிஜு மேனனுக்கும் சைன்டாம் சாக்கோக்கும் இருக்கிற முன்பகைக்கு என்ன காரணம், இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை ரியாஸ் ஷெரீப் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல Biju Menon, Shine Tom Chacko, Unnimaya Prashanth, Nithin Thomas, Johny Antony இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. பிஜு மேனன் ஒரு வெகுளித்தனமான கேரக்டரா அவரோட கதாபாத்திரத்தை அட்டகாசமா பண்ணியிருக்காரு. அவர் வெகுளித்தனமா இருக்கிறதுனால அவர் பண்ற விஷயம் எல்லாமே தப்பாவே முடியும். அந்த சீன்லாம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஃபன்னாகவும் இருக்கும். சைன்டான் சாக்கோவுக்கு இந்த படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரம் இல்லைனாலும் அவர் கொடுத்த ரோலை சரியா பண்ணியிருக்காரு. தமிழ் டப்பிங் சூப்பரா பண்ணியிருக்காங்க. படத்தோட கிளைமேக்ஸ் விறுவிறுப்பா இருக்கு. படத்துல பிஜு மேனன் எக்ஸாம் எழுதும் போது அவர் பிட் அடிக்கிறதெல்லாம் சுவாரஸ்யமா இருக்கு. படத்தோட பிஜிஎம் படத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கு. படத்துல உள்ள சில காமெடிலாம் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இந்த படம் 2 மணி நேரத்துக்குள்ள இருக்கிறதுனால சீக்கிரமாவே பார்த்து முடிச்சிடலாம். சினிமாட்டோகிராஃபி சூப்பரா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் ஸ்லோவா இருக்கு. படத்துல சில காமெடி ஒர்க் அவுட் ஆயிருந்தாலும் இன்னும் ஒரு சில காமெடிலாம் வலுக்கட்டாயமா படத்துல வச்ச மாதிரி இருக்கு. படத்தோட டியூரேஷனை இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தா இந்த படம் இன்னும் சூப்பரான படமா வந்திருக்கும். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு டீசென்டான காமெடி டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.